Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுசுக்கி ஆல்டோ 2010ஆம் ஆண்டு மாடல் மேனுவல் கியர் இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்க சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் வெறும் 6,95,000 ரூபாய், அதாவது ஜஸ்ட்டு 7 லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டு மிச்சம் 56 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அப்படின்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும், அப்படி ஒரு மாதம் இவ்வளோ படி கட்டி 56 மாதம் கட்டினா எவ்வளவு டோட்டல் வரும், ப்ளஸ் நம்ம கையில் கொடுக்குற காசெல்லாம் சேர்த்தா இந்த காருக்கு டோட்டல் எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு சொல்லித்தான் ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காரோட ஃபுல் ப்ரைஸை நீங்கள் பார்க்கலாம். வீடியோ கடைசியை பாருங்கள். ப்ரைஸ் சொன்னால் பிறகு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். இந்த காரை எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் ஓனரோட கழிச்சு இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. கட்டாயம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இதுக்கும் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. நான் தொடக்கத்தில் சொன்ன போல் இது ஒரு மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அதோட சுசுக்கி ஆல்டோ 2010 2010ஆம் ஆண்டு மாடலாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஓகே, இதுக்கு எவ்வளோ நம்ம எடுக்க போகிறோம்னு சொன்னால் கையில் கேஷாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,95,000 ரூபாய் நீங்கள் வெறும் கையில் காசாக கொடுக்கணும். மிச்சம் 56 மாதத்துக்கு லீசிங் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. அது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 42,000 படி, 42,000 படி உங்களுக்கு 56 மாதத்துக்கு கட்டணும். ஓகே, 42,000 படி 56 மாதத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் காசு மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தா 23,52,000, சரி 23.5 லட்சம், 23,50,000 இந்த லீசிங் காசு மட்டும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, லீசிங் காசு 23,50,000 ப்ளஸ் அவற்றை கையில் கொடுக்குற காசு 6,95,000. இந்த ரெண்டையும் கூட்டினா தான் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். இந்த ரெண்டையும் கூட்டினோம்டா இந்த காருக்கு சொல்கிறப்படுற, அதாவது லீசிங்கெல்லாம் கட்டி முடிய இந்த காருக்கான பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 30,50,000.
30 லட்சத்துக்கு இந்த கார் வேர்த்தான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் பரவாயில்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். அவங்க சொன்ன ப்ரைஸ் வந்து கட்டாயம் குறைச்சி எடுக்கலாம். அதுக்கு நீங்கள் கையில் கொடுக்க இருக்கிற அந்த 6,95,000 அது கையில் ரெடி கேஷாக கொடுக்குறதானே, டவுன் பேமெண்ட்டாக ரெடி கேஷாக கொடுக்குறால அதை நீங்கள் குறைச்சி கொடுக்க ட்ரை பண்ணலாம். அதை நீங்கள் ஓனோட கதைக்கணும். அதில் லீசிங் 56 மாதத்துக்கு கட்ட வேண்டியிருக்குது. அதை நீங்கள் என்ன குயிக்காக கட்டிங்கன்னு சொன்னால் ஒரு 24 மாதத்துக்கு கட்டினீங்கன்னு சொன்னால் கூட குயிக்காக லீசிங் முடியும். இப்படியான கார் நீங்கள் எடுக்கலாம். இப்படியான கார் தான் தேடிக்கொண்டிருக்கிறீங்க 2010ஆம் ஆண்டு, அதுவும் இந்த சுசுக்கி ஆல்டோ பழைய மாடல் வேணுமென்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த கார் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தாரன். நேரடியாக நீங்கள் இந்த காரை யார் யார் விற்பனை செய்யிருக்கிறாங்களோ அவங்ககிட்ட கால் பண்ணி கதைச்சு இந்த காரை பற்றியே இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் கேளுங்க. இலங்கையில் கம்பகாவில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே கைஸ், ஆல்ரெடி நான் என்னுடைய சேனலில் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதாவது இலங்கையில், அதாவது இந்த மாதம் நவம்பர் மாதம் புதிய பைக்குகள் இறக்குமதி ஆகுது. 100% ஒரு என்ன சொல்ற நம்பகத்தரமான ஒரு நியூஸ் தான். நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புதிய பல்சர் N160 bike இறக்குமதி ஆகுது. அது என்ன ப்ரைஸுக்கெல்லாம் வருது, இலங்கையில் எந்தெந்த கடையிலெல்லாம் நீங்கள் இப்போவே புக் பண்ணலாம்னு சொல்லி நான் ஆல்ரெடி என் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காட்டி ஜஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடி, ஜஸ்ட் 1 or 2 weeks முன்னாடி போட்டிருப்பேன். ஒருக்கா முன்னே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ இருக்கும். அதை நீங்கள் புது பைக் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள கண்டாக்ட் பண்ணலாம். அதாவது கடையோட ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறோம். இலங்கையில் யாழ்ப்பாணத்துலேயும் நீங்கள் எடுக்கின்றா எடுக்கலாம். இலங்கை முழுவதுமே நீங்கள் இந்த பல்சர் N160 bike வேணும்னு சொன்னால் நீங்கள் முதலே ப்ரீ புக்கிங் செய்யலாம். உங்களுக்கு தேவையான கலர் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி புக் பண்ணலாம். புதிய பைக் எடுக்கிறவங்க நம்ம வீடியோவை முன்னுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க சொன்னால் மறக்காம இருக்கா லைக் பண்ணுங்கள். கட்டாயம் என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, எப்படி ஒரு சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம இப்போ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. Okay guys, thank you, thanks for வாட்சிங் my video.